இப்போது விஜயை விட ஆபத்தானவர்கள் யார்?
சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸ்டாண்ட் வித் விஜய் அப்படிங்கிற இடத்துல என்ன நீங்க புரியல என்னவா ஒரு மனிதன் இன்னைக்கு பேசுன அந்த பேச்சை பார்த்தீங்களா? ஒரு சின்ன துளி கூட கில்ட்டி இருக்கா? இந்த நெருக்கடிக்கு காரணம் நான் தாங்கிற ஒரு துளி வார்த்தை கூட அதுல கிடையாது. எல்லாமே நீங்க அப்பட்டமா பார்த்தீங்கன்னா என் மேல தப்பே கிடையாது.
என் தப்பே இல்லை.
எங்க மேல என்ன தப்பு? வந்தவன் முட்டாள், செத்தவன் முட்டாள். ஆனா அவனுக்கு சப்போர்ட் பண்ற நீங்களாம் எதுக்குடா பயண திட்டங்களை மாத்தணும்? அப்ப சனி ஞாயிறு வராம திங்கக்கிழமை வந்து எல்லாரும் செத்தா ஓகேவா சார்? ஒரு பஞ்சுவாலிட்டி இல்லாததுனால மட்டுமே இது நடந்ததுங்கிறது தான் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது. வீடியோவில் பார்க்குறீங்களா? அந்த மக்கள் அலையும்பாங்கல்ல, அதை முத முத நான் பார்த்தது மாதிரி இருந்தது. இப்போ ஏன் அப்படியே விஜய் தரப்புக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்களே, ஏன்? அப்போ என்னதான் நடந்ததுங்கிற கொஸ்டினுக்குன்னு இல்லை, பார்க்குற நமக்கு தெரிய வேணாம். உடனே நான் டிஎம்கே சப்போர்ட்டா அப்படின்னு இவனுங்களை பற்றியே நான் பேச வரல. அதாவது எனக்கு புரியல, செருப்பு எடுத்து அடிச்சோம் அப்படிங்கிற நீ வந்து நீ வர்றப்பவே செத்துருக்கானுங்க. செத்தவன் என்ன பண்ணுவான்? அங்கே நடக்கிறது உனக்கு என்னன்னு தெரியுதா? நீ மயங்கிட்டான்னு சொல்லி தான் பாட்டில் தூக்கி போடுறீங்கன்னா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. செத்தே போயிட்டான். ஒரு செத்த குழந்தைய ஒருத்தன், சார் என் புள்ள சார் போயிட்டா சார், போயிடுச்சு சார், செத்துருச்சு சார், என் புள்ள செத்துருச்சுன்னு அழுவுறான். ஆனா அந்த அவன் அப்பங்காரனோட சோகத்தை பார்த்துட்டு ஒருத்தன் அழுவுறவனை நீங்க நடிக்கிறாங்கிறீங்க. அப்ப ஆதவ அர்ஜுனோட அந்த மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. செத்தா பரவாயில்ல,
என்னன்னா அவர் சாப்பிடவே இல்லை 2 நாள் அப்படின்னு சொல்லி அரசுலாம் இதை பற்றி பேச
இந்த 41 குடும்பத்துல செத்தவனை சாப்பிட்டானா? செத்தவனோட பாதிப்பு ஜாஸ்தியா? நீங்களாம் இப்போ வர தீபாவளி வந்துச்சுன்னா நீங்களாம் துணி எடுத்து கொடுத்து தீபாவளி கொண்டாடி இருப்பீங்க. அந்த குழந்தை கையில் பிடிச்சிக்கிட்டு வந்தான்ல, அவன் வந்து தீபாவளிக்கு துணி வாங்கி வச்சிருக்கானாண்டா, குழந்தைக்கு துணி வாங்கி வச்சிருக்கானாண்டா. தீபாவளி அன்னைக்கு உங்க குழந்தைக்கெல்லாம் மாயிரட்டிங்களா? நீங்க போட்டு விட்டு அழகு பார்ப்பீங்களா? ஏ பைத்தியக்கார முன்னாடி பார்த்த வீடியோவுக்கு ஒரு கில்ட்டி இல்லாமல் நீங்களாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
போ.
சீமான் அண்ணா, நான் உங்களை பார்த்து கேட்குறேண்ணே, எப்போ திட்டணுமோ அப்போ திட்டாமல் நீங்கள் வந்து தம்பி தம்பி வந்து ஆழ்ந்த வருத்தத்தில் இருப்பார், தம்பிங்களோட தொண்டர்கள்லாம் ஆழ்ந்த இதுதான் புரிஞ்சுக்க முடியும், அவங்கள புரிய வைக்கணும். என்னென்ன திட்ட வேண்டிய நேரத்தில் திட்டாமல் எதிர்ப்பதமாக பேசி எல்லாமே இது பண்ணாங்க. திடீர்னு பார்த்தா ஏன் எல்லாரும் ஒன்று சேர்ந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? விஜய் ஏன் போனான்னு எவனுமே கொஸ்டின் பண்ண மாட்டேங்கிறாங்க. இவர் ஏன் முக ஸ்டாலின் ஏன் நடுராத்திரியில் வந்தான்னு சொல்லி கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்போ ஆம்புலன்ஸ் போனாவே அது வந்து எதிர்கட்சிக்காரனோட சதின்னு ஃபீலிங் அந்த இடத்துக்கு மூவ் பண்ணிட்டானுங்க.
ஓகே,
அதனால தான் இவனுங்களாம் அடிச்சு பிடிச்சி நேரடியாக நம்ம பார்த்ததுன்னு ஒரு வீடியோ பார்த்துருக்கோம்ல, அது வந்து சதியால் ஏற்பட்டதுன்னு நெஞ்சில் கையை வச்சு சொல்லுங்கடா ஒவ்வொருத்தனும். பணம் காசு என்னைக்கு வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், புகழை என்னைக்கு வேணுமாலும் சம்பாதிச்சுக்கலாம். ஒரு கில்ட்டி, ஒரு குற்ற உணர்வே இல்லாத ஒரு மனிதனை உருவாக்குறது இருக்குல்ல, அது வந்து எந்த அளவுக்கு சமுதாய சீர்கேடுன்னு உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் nandhavanam nandhakumar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. சம்பவம் நடந்து ஒரு 2 நாள் கழித்து 3 நாள் கழித்து வந்து வீடியோ, மூன்றாவது நாள் ரொம்ப தாங்க முடியாத வேதனையில் இருக்கேன், எனக்காக வந்த கூட்டம் இப்படி இத்தனை உயிர் போயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு.
மூன்றாவது நாள்.
எல்லா இடத்துலையும் கூட்டம் நடத்தணும், கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடந்தது, அந்த உண்மை வந்து வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், தொண்டர்களை ரசிகர்களை எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு நேரடியாக திமுக தான் இது பண்ணியிருக்கு அப்படின்ற ஒரு இதில் அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு என்னென்னா, நல்ல டைட் க்ளோஸில் கேமரா வச்சுட்டு பின்னால் அந்த அளவுக்கு எமோஷனாக இப்போ எடுக்கக்கூடிய டேரக்டர் எவன்னா எனக்கு தெரிஞ்சு டேரக்டருங்களை சொன்னால் தப்பாக போயிடும், அவனுங்க இப்படியெல்லாம் எடுத்து கொடுப்பானுங்களா அப்படிங்கிறது மாதிரி. அதனால் அவனுங்களை சொல்ல வேணாம், புரியுதுங்களா? யாரோ ஒருத்தர் சொன்னாலும் ஒரு டேரக்டரு பக்கா க்ளோஸில் வச்சு நல்லா, அவர் தான் டேக் ஒன் ஆர்டிஸ்ட்னு எனக்கு தெரியும்.
ஆனால் இயக்கியிருக்காங்கன்றீங்க.
அவர் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் பேசுகிறது மாதிரியே டைலாக்கோட ட்ராவல் இருக்கும். கரெக்டாக சிஎம் சார் பழி வாங்குறீங்களா அப்படிங்கிறப்ப அந்த அப்படி ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு
ஓகே, அப்போ ஆத்மார்த்தமாக பேசலன்றீங்க. இந்த இத்தனை உயிர் போயிருக்கு நம்மளுக்கு அதுதான்.
மூக்கெல்லாம் விடைக்கும் அந்த, அதாவது அவர் கோவப்படுறாராம், அவர் வார்னிங் பண்ணுறாராம், சிஎம்க்கு வந்து வார்ன் பண்ணுறாரு, நான் நினச்சா வேறு மாதிரி ஆயிரும், என் மேலே கையை வைங்க, என்னை சேர்ந்தவங்க மேலே யார் மேலேயும் கை வைக்காதீங்க, நான் வீட்டில் இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன்.
ம்.
இந்த ரேஞ்சுக்கு ஒரு கேரக்டர் பேசுகிறார் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட கில்ட்டி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, குற்ற உணர்வு அப்படின்னு ஒரு கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்வு இல்லாத ஒரு மனிதன், புரியுதுங்களா?
கில்ட்டே இல்லை. ம்
இது புரியல எனக்கு. இது வரைக்கும் எனக்கு இதை விட்டுருவோம். இவர் வந்து அப்போவே பயந்து ஓடிட்டார். இது இப்போ இவர் இன்னைக்கு பேசுகிறாருன்னா எதனால் பேசுகிறார், யாரை வச்சு பேசுகிறார், யார் கொடுத்த தைரியம் அப்படிங்கிறதெல்லாம் பின்னால் நிறையா இருக்குது. இவர் வீட்டிலேருந்து வெளியில் போய் யாரை மீட் பண்ணார், யாரோட ஃபோன் கால் எல்லாம் பேசினார், அந்த ஃபோன்லாம் ட்ரேஸ் அவுட் பண்ணி பார்த்தா யாரோட பின்புலத்தில் இது இருக்குது.
ம் ம்
இவர் பேசின தைரியம் கிடையாது. இவரோட தைரியம் எவ்வளவுன்னு
பாஜக பேக்கப் கொடுக்குதுன்றீங்க.
ஓப்பனாக சொல்லப்போனால் குருமூர்த்தி அப்படிங்கிற ஒரு சந்திப்போட பின் விளைவுகளில் என்ன இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்தா அது ஆர்எஸ்எஸ்ஸா, பாஜகவா, இல்லை அனதர் திங்கா?
இல்லை, என்டிஏ கூட்டணி இன்னைக்கு வந்து பார்வையிட்டு இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஒரு குறுகலான ஒரு இடத்த கொடுத்தது தவறு, ஆளும் தரப்பு மேலே இந்த பாஜக தரப்பு வந்து இன்றைக்கி பார்வையிட்டு அவங்க அதுதான் சொல்கிறாங்க. இப்போ விஜய் மேலே தவறு இல்லை, இந்த இத்தனை உயிரிழப்புக்கு காரணம் அவர் தாமதமாக வந்தது அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசுகிறோம், பார்க்குறோம், காட்சிகளாக பார்க்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் இந்த இடத்த கொடுத்து இந்த இடத்துல எதிர்பார 10,000ன்ட்டு இவங்க லெட்டரில் இவங்க கேட்டிருக்காங்க, அதிகமாக வந்துட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டு போயிருக்கலாமே. ஏற்கனவே ஒரு வாட்டி அந்த மாதிரி பண்ணிட்டு போனார்.
இல்லை, எனக்கு என்னென்னா இவங்க இப்போ இவர் வந்து இவர் கில்ட்டி ஃபீல் இல்லாத மனிதனாக மற்றவங்க ஆக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு என்னென்னா, ஒரு ஃபிலிப்ஸ் வந்து ஒரு லெட்டர் படிக்கிறார், டாக்டர் சாலினி அவங்க எழுதி கொடுத்த லெட்டர்னு. நீங்கள் அயர்ந்து விடாதீர்கள், இதுபோல் எல்லா காலகட்டத்திலும் இப்படியெல்லாம் நடக்கும், நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, நீங்கள் கம்பேக் வரணும் அப்படின்னு. மேடம், நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் வந்து மனநிலை மருத்துவர். ஒரு அந்த கேரவனில் உள்ளார இருக்கிறப்ப லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி, லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி, எதிர்த்தாப்புல ரசிகர் டான்ஸ் போட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அந்த உட்காந்துருக்க ஸ்டைலும் அந்த உட்காந்துருக்க சிரிப்பும் அந்த மனநிலை கண்களும் நீங்கள் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனநிலை மருத்துவராக இருந்து நீங்கள் பார்க்குறப்ப அது யாரை நீங்கள் பார்க்குறீங்க? அந்த மாதிரி ஒரு ஆள் அரசாங்கத்தில் அரசியல்வாதியாக அதிகாரத்துக்கு வந்தால் என்ன புரியல மேடம்.
அதிகாரத்துக்கு வந்துட்டா
நீங்கள் வந்து பைபிள் வசனங்கள்லாம் அதில் போட்டிருக்கீங்க மேடம். ஆமாம், நீதிமொழிகள் 19:17 ஏழ்மைக்கு இறங்கியவன் யார்? ஏழ்மைக்கு இறங்கியவன் அப்படின்னு அதெல்லாம் படிச்சிருக்கீங்கல்ல, உங்களுக்கு கொடுப்பான் கடவுள். ஆனால் நீங்கள் ஏழைக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் சொல்ல வரல, நடந்த உண்மை சம்பவத்துக்கு சப்போர்ட் பண்ணாமல் நீங்கள்
இல்லை, அவர் சொகுசாக வராரு. இங்கே மக்கள் பல மணி நேரம் காத்திருக்கிறாங்க. உயிரிழந்ததுக்கு காரணம் வந்து எதிர்கட்சியுடைய சூழ்ச்சி அப்படின்னு எல்லாருமே இந்த மாதிரி சொல்கிறாங்க. விஜய் நன்றி கூட சொல்லியிருக்காரு, எனக்காக சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி சைக்காட்ரிஸ்ட் ஷாலினி அவங்க வந்து போட்டிருக்கிறது என்னன்னா, இது சூழ்ச்சி, அதனால தான் உயிரிழப்பு நடந்ததுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
அதான் அதாவது அதை நான்
ஆனால் சஃபர் ஆனாங்கல்ல, இதுக்கு முன்பு நாமக்கல்லையே மயக்கம் போட்டு விழுந்தவங்க இருக்காங்க, அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க, அங்கே உயிர் பலி ஆனதை அந்த இது அரசாங்கம் தான் அதையும் விசாரித்து சொல்லணும். மக்கள் கஷ்டப்பட்டது, அந்த தண்ணிக்கு அலைஞ்சதை அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவங்க தூக்கி போடுற தண்ணியை இது பண்ணது, குழந்தைகள் மிதிப்பட்டது.
அதான்
இங்கே மற்ற விஷயங்கள் சந்தேகம் கலப்புறது நம்ம அதை தனியாக விசாரிக்கிட்டோம். ஆனால் அந்த அதுக்கு வருத்தமே
இல்லை, நம்ம பார்த்த வீடியோவுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம பார்த்த வீடியோவுக்கு ஒரு கில்ட்டி இல்லாமல் நீங்களாம் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ அண்ணன் சீமான் அண்ணா, நான் உங்களை பார்த்து கேட்குறேண்ணே, இதுக்கு முன்னால் வந்து நீங்கள் வந்து இந்த சம்பவத்துக்கு முன்னால் வரைக்கும் விஜய் வந்து அந்த அளவுக்கு திட்டிருக்கீங்கண்ணே. எப்போ திட்டணுமோ அப்போ திட்டாமல் நீங்கள் வந்து தம்பி தம்பி வந்து ஆழ்ந்த வருத்தத்தில் இருப்பார், தம்பிங்களோட தொண்டர்கள்லாம் ஆழ்ந்த இதுதான் புரிஞ்சுக்க முடியும், அவங்கள புரிய வைக்கணும். என்னென்ன திட்ட வேண்டிய நேரத்தில் திட்டாமல், ஆனால் உங்கள் மேலே ஒரு மதிப்பு இதெல்லாம் இருக்குது, புரியுதுங்களா? நான் ஏன் முக்தாட்ட போய் உட்காந்து பேசுனேங்கிறதுக்கெல்லாம் விடயங்கள் இப்போ புரியுதுங்களா? இது மாதிரிலாம் பண்ணாதீங்கண்ணா, எப்படி சொல்கிறதுனே தெரியல.
இல்லை.
அடுத்தாப்புல
அப்போ இது அப்பட்டமாக தெரியுது. ஏன்னா சீமான் அவர்கள் வந்து RSS பின்னணியில் இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து வைக்கப்படுது. அப்போ இந்த இடத்துல இவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி திட்டிகிட்டு இருந்த, ஒருமையில் பேசி கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருந்த சீமான் கூட இப்போ வந்து இவர் மேலே தப்பே இல்லை அப்படின்னு பேசுறது பார்த்தா அப்போது முழு பாஜக அரவணைப்பில் இப்போ விஜய் இருந்துகிட்டு இருக்காரு.
அதாவது முழுக்க முழுக்க எல்லாருமேங்க. பாண்டே இருக்கார்ல சார், பாண்டே சார் உங்களுக்கு என்னாச்சு? ஃபர்ஸ்ட் வீடியோ ஒன்று போட்டீங்க, அதில் தமிழர்களுக்காக இப்படி ஒருத்தன் வேற லெவல், ச்சே ஒரு அதாவது செத்து போனான் அப்படின்னா எல்லாரும் ஒன்றா இருக்கண்டா அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளார இருந்த அந்த ஸ்பீச்சில் பார்த்தேன். ஆனால் அடுத்த ஸ்பீச் வந்து நான் அப்படி பேசுனது கிடையாது இப்படி அப்படின்ட்டு மாற்றி வேற மாதிரி ஒரு ரூட் அடிக்கிறீங்க, புரியல.
ஒரு சப்போர்ட்டிங் ஸ்டாண்டு எடுக்கிறாங்க.
ஒரு ஏன் விஜய்க்கு அதாவது எதிர்ப்பதமாக பேசி எல்லாமே இது பண்ணாங்க, திடீர்னு பார்த்தா ஏன் எல்லாரும் ஒன்று சேர்ந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? எனக்கு புரிய மாட்டேங்குது.
அத்தனை மணி நேரம் காத்திருந்து
கில்ட்டி இல்லாத மனிதனை, ஒரு மனிதனை கில்ட்டி இல்லாதவனை ஆக்குறீங்க நீங்கள். அதாவது உலக அரங்குல தமிழர்கள் முட்டாள்கள் அப்படின்னு கூட்டிகிட்டு போய் நிரூபிச்சிட்டாங்கிறத விஜய் மேலே பேர் இருக்குது. அந்த பேரை வந்து நீங்களாம் மறுபடியும் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிறீங்க, நாங்களும் முட்டாள்கள் தாண்டா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது எப்பயிலேருந்து மாறுதுன்னா, இவர் அண்ணாமலை வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. இன்டர்வியூ கொடுக்குறப்ப வந்து அவரோட பயண திட்டங்களை மாற்றணும், அப்போ சனி ஞாயிறு வராமல் திங்கக்கிழமை வந்து எல்லாரும் செத்தா ஓகேவா சார்?
இல்லை, அவர் சனிக்கிழமை வரதை அந்த வச்சதுனால தான் குழந்தைங்களோட வந்திருக்காங்க. இல்லைன்னா திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா குழந்தை ஸ்கூலுக்கு போவோம், டியூஷனுக்கு போவோம், அந்த நேரத்தில் குழந்தைங்க வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அது ஏற்புடையது தானே,
ஏற்புடையதா இருக்கிறது மாதிரி பேசுறாங்க. ஆனா இது நான் அதாவது நீங்க நல்லா வாட்ச் பண்ணுங்களேன், இதே அண்ணாமலை சில மாதங்களுக்கு முன்னால விஜய் அரசியல் என்ட்ரி அப்ப எப்படியெல்லாம் பேசினார், அதை போய் அப்படியே நீங்க பேசுனதுக்கும், நீங்க நான் வேற எங்கேயுமே யாரையுமே உதாரணப்படுத்தல அண்ணாமலை சார், நீங்க பேசுனதை போய் ரிவைண்ட் பண்ணி பாருங்க சார்.
நியாயப்படுத்திடுறாங்க இப்படி பேசி.
அப்படி பேசுன நீங்க இது சம்பவம் 41 பேர் ஒருத்தனோட என்ன மாதிரி, அதாவது ஒருத்தனோட டிலே, ஒரு பஞ்சுவாலிட்டி இல்லாததுனால மட்டுமே இது நடந்ததுங்கிறது தான் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது. அந்த கில்ட்டினஸ்குள்ளாரையே அந்த மனிதனை கொண்டு போகாம இது வந்து வேற ஒரு சதினால ஏற்படுத்தப்பட்டதுங்கிற மாதிரி அவனுக்குள்ளாரே, அதாவது எப்படி சார்?
இல்லை, ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணோம், அனுமதி வாங்கின நேரம் ஒன்று, ஓகேவா? அதாவது லொல்லு சபா நடிகர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஏங்க பஞ்சுவாலிட்டி சொன்ன நேரத்துக்கு போக மாட்டீங்களான்னு. அப்போ இது ஒரு சாதாரண மனுஷனுக்கே இது புரியுது. 8:45க்கு பர்மிஷன் வாங்கி அங்கே இருக்கணும், நைட்டே அங்கே போய் தங்கியிருக்கு. இது நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணது, இருந்தாலும் சொல்கிறேன், நைட்டே அங்கே போய் தங்கி இருந்திருக்கணும், இருந்தால் அங்கே காலையில் போயிருக்கணும்.
இல்லை
இவர் இங்கே கிளம்புறதே இந்த நேரம். அப்போது அங்கே ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் நாமக்கல்ல வெயிட் பண்ண வச்சுட்டு, இங்கே ஒரு 7 மணி நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டு, எல்லாருமே அதாவது இயல்பாக இப்போ பேசிகிட்டு இருக்கிற நம்மளுக்கு தெரியாது, ஒரு 7 மணி நேரம் 4-5 மணி நேரம் தண்ணி இல்லாமல் நின்னா அந்த வலி தெரியும். அங்கே மிதிப்பட்டு செத்ததை அது தப்பே இல்லை, மக்கள் வந்து காத்திருந்தது அப்படின்ற இது பண்ணுற மாதிரி எல்லாரும் ஒட்டு மொத்தமாக இப்போ ஒருமித்த குரலாக வந்து நியாயப்படுத்தி பேசுகிறாங்க.
அதுதான் எனக்கு புரியல. அதாவது காத்து இல்லை காத்து இல்லைன்னு சொல்றாங்க, எப்போ வெட்ட வெளியில எப்படி காத்துலாம் போகணும்? ஒரு யாருக்குமே ஒரு ஒரு சென்ஸ் இல்லாம பேசுறீங்களா? எல்லாரும் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறப்ப அத்தனை பேரும் ஆக்சிஜனோட கார்பன் டை ஆக்சைடு போறப்ப ஆக்சிஜன் எங்கேருந்து வரும் அப்படிங்கிற ஒரு சென்ஸே இல்லாம அதுக்கு அவ்வளோ நெருக்கத்துக்குள்ளார ஹீட் ஆகும்.
காவல்துறை எச்சரிக்கிற இது பார்த்தீங்களா?
ஹீட் ஆகுற இடத்துல ஆக்சிஜன் தங்காது, எல்லாம் மேலே போயிடும். அப்படிங்கிறப்ப அங்கே நமக்கு வந்து மூச்சு திணறல் இதெல்லாம் நடக்கிறதுக்கு இதாகிறதுக்கு இவ்வளோ ரீசன்ஸ் இருக்குது.
சஃபகேட் ஆகும்.
அதையே அதாவது அந்த வீடியோவில் பார்க்குறீங்களா, அந்த மக்கள் அலைம்பாங்கல்ல, அதை முத முத நான் பார்த்தது மாதிரி இருந்தது. நான் இதுக்கு முன்னால் இப்படி எவனையும் பார்க்கல. இந்த மக்கள் அலை அலை திரைக்கடலன்னு அலைமோந்தார்கள் அப்படின்லாம் அதெல்லாம் புரிஞ்சிக்காம எனக்கு புரியல. இப்போ ஏன் அப்படியே விஜய் தரப்புக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்களே, ஏன் அப்போ என்னதான் நடந்ததுங்கிற கொஸ்டினுக்குன்னு இல்லை, பார்க்குற நமக்கு தெரிய வேணாம். ஒரு உண்மை சம்பவங்கிறத, அதாவது ஏன் போனான்னு விஜய் ஏன் போனான்னு எவனுமே கொஸ்டின் பண்ண மாட்டேங்கிறாங்க. இவர் ஏன் முக ஸ்டாலின் ஏன் நடுராத்திரில வந்தான்னு சொல்லி கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கானுங்க. இது அந்த அன்பில் பொய்யாமொழி அழுததை அடுத்தடுத்த இதாக போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது அதை என்ன சொல்றது, கிரிட்டிஸ் பண்ணி வீடியோவை கன்வெர்ட் பண்ணி அடிச்சு.
இவர் அன்புமணி ராமதாஸும் சொல்லியிருக்காரு, ஆஸ்கரே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அப்போ அதாவது நீ வந்து அப்ப நின்னா அழமாட்ட. அன்புமணி ராமதாஸ் சார், உங்க வீட்டில் ஒருத்தவன் செத்து போனானா, ஏன்னா அது உங்க குடும்பத்தில் செத்தாதானே துக்கம். எவனோ ஒருத்தன் நாட்டில் செத்தானா அது உங்களுக்கு துக்கம் கிடையாதுல்ல. நீங்களாம் சிரிச்சுக்கிட்டு தானே சார் இருப்பீங்க. அவன் அழுது அவன் நடிக்கிறான் சார், என்ன சார் பண்றது?
இல்லை, அவரும் இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாருன்னா விஜய்க்கு சப்போர்ட்டிவாக
சப்போர்ட் தானுங்க ஆப்வியஸ்லி. எனக்கு புரியல எதனால நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்றீங்க, என்ன ரீசன்?
நடந்தது தவெக பிரச்சார கூட்டம், ஓகேவா? உயிரிழந்தது தவெக தலைவரை பார்க்க வந்த ரசிகர் கூட்டம், கட்சிக்காரங்க.
பார்க்க வந்து
ஆனால் பழி ஃபுல்லாக
பழி ஃபுல்லா இங்கிட்டு. அதாவது நீங்க டிஎம்கே ஆட்சி உடனே நான் டிஎம்கே சப்போர்ட்டா அப்படின்னு இவனுங்களை பத்தியே நான் பேச வரல. நீங்க வீடியோ பாக்குறீங்க, நேர்ல போய் ஒரு கோடீஸ்வரன் ஒருத்தன் பார்த்தேன்னு சொல்லு, அவன் வந்து நிறைய இடத்துல டிஎம்கே திட்டிருக்கான் தெரியுமா? நிறைய இடத்துல அவன் எகைன்ஸ்ட் பண்ணி பேசுவான்.
அவர் அங்கேயே தங்கி இருந்திருக்கார். தங்கி இப்போ நேரில் விட்னஸ் பண்ணி சொல்கிறாரு.
அவன் வந்து நிறைய இடத்துல எகைன்ஸ்ட் பண்ணி பேசுறவங்க, அவன் வந்து அங்க தங்கி எல்லாத்தையும் முத நாள் இப்படி நடந்தது, மறுநாள் இப்படி நடந்தது, எல்லாம் போட்டோ கார்டோட அவன் போடுறான். அங்க என்ன நடந்தது உண்மையை வரைக்கும் சொல்றான். இதெல்லாம் வந்து
இல்லை, இந்த ஆம்புலன்ஸ் சர்ச்சையை வந்து நம்ம எப்படி பார்க்குறது?
இல்ல ஆம்புலன்ஸ் சர்ச்சைங்கிறது காரணமே, முக்கிய காரணமே வந்து இது வந்து எடப்பாடியோட ட்விஸ்ட். எடப்பாடி தான் முத முத என்ன பண்ணாரு, ஆம்புலன்ஸ் விடுறீங்கன்னா நாங்கள் ஆம்புலன்ஸ் டிரைவரே அடிப்போம்டா, நீங்க எங்க கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் விடுறீங்களா அப்படின்னு அவர் தான் கிளப்பி விட்டது.
ஓகே.
இப்போ ஆம்புலன்ஸ் போனாவே அது வந்து எதிர்கட்சிக்காரனோட சதின்னு ஃபீலிங் அந்த இடத்துக்கு மூவ் பண்ணிட்டானுங்க. அதனால தான் இவனுங்களாம் அடிச்சு பிடிச்சி அடிச்சது.
இல்லை, 2-3 வண்டி சும்மாவே சுற்றிட்டு இருக்கு அப்படின்றாங்க. கேட்டால் தவெக தான் அதை அழைச்சி வர வச்சது அப்படின்றாங்க. ஆனால் அவங்களே வழி விடல. அவங்களுக்குள்ள அதாவது இந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்குமே ஒரு கேப் இருக்கிறது தெரியுது. இவங்க ஆர்கனைஸ் பண்ணுறது இங்கே கீழ்நிலையில் இருக்கிற கட்சிக்காரங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க தான் இதை கூப்பிட்டு வந்துதான்ட்டு. இது ஒரு சந்தேகம். அப்புறமா ஜாமர்லாம் வச்சுட்டு செல்ஃபோன் டவரே இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த அங்கங்கே கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க.
அதாவது ஜாமர் வச்சுன்னு இல்லை, குறிப்பிட்ட அளவுக்கு மேலே செல் டவர்ஸ் எல்லாமே ஒன்றாச்சுன்னா அது ஜாம் ஆயிருங்க. ஜாமர் வச்சாதான் ஜாம் ஆகணும் இல்லை.
இல்லை, அது நம்ம பூர்வமாக நம்ம சொன்னோம்.
அது வந்து
இந்த மாதிரி குற்றச்சாட்டை
இதெல்லாம் கூட புரிஞ்சுக்கிறதுக்கு
இல்லை, குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, அது உண்மையான்றது ஆராயணும், அது விசாரணையில் தான் தெரியும். இப்போ என்னென்னா, ஒரு தனிநபர் ஆணையம் ஒரு போய் விசாரிச்சிட்டு இருக்காங்க நீதிபதி. அங்கே வந்து எப்படி சொல்கிறது, அங்கே உயிரிழந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க ரொம்ப இதுவாகவே அகென்ஸ்ட் பண்ணி பேசுகிறது நம்ம பார்க்க முடியுது. நிறைய பேர் பாதிக்கப்பட்டவங்க இந்த மாதிரி நடந்தது, இப்படி விடலை அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் இன்னொரு கூட்டம் வந்து அவங்க அந்த கூட்டத்தில் இருந்திருக்காங்க, ஆனால் அவங்க குடும்பத்தில் எந்த இழப்பும் இல்லை. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து இந்த மாதிரி எதிர்தரப்பு தான், திமுக ஆளுங்கட்சி தான் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து தவெக திட்டமிட்டு பேச வைக்கிறதா பார்க்குறீங்களா நீங்கள் அதை?
இல்லைங்க. இவனுங்க அரசியல் நடத்துறதே விட்டுருவோம். நான் என்ன சொல்கிறேன்னா, இவனுங்க உள்ளார பூந்து யாரை யாரை பேச வைக்கிறது, இந்த யூடியூப்ல எல்லாம் இப்போ வந்து காசு வாங்கிட்டு எல்லாரும் பேசுகிறானுங்க, பாராஸ் பண்ணானுங்க, அப்படி இப்படிங்கெல்லாம் போகிறது, இது இந்த கூத்தே விட்டுருவோம். இது எல்லாத்தையுமே விட்டுருவோம். நேரடியாக நம்ம பார்த்ததுன்னு ஒரு வீடியோ பார்த்துருக்கோம்ல, அது வந்து சதியால் ஏற்பட்டதுன்னு நெஞ்சில் கையை வச்சு சொல்லுங்கடா ஒவ்வொருத்தனும். மனசாட்சி சொட்டு உங்கள் புள்ளட்டி பிள்ளைங்க அடுத்த வர இதெல்லாம் நல்லபடியாக இருக்கணும்னு அந்த சாலினி அம்மா கிட்டலாம் கேட்குறேன், பைபிள் மேலே சத்தியம் பண்ணி சொல்லுங்க. அது உண்மையிலேயே வந்து
ஆனால் இத்தனை இத்தனை நாள் நடந்த கூட்டத்துலலாம், இதுக்கு முன்னாடி போன இடத்துலலாம் இப்படி உயிரிழப்பு இல்லை, இங்கே மட்டும்
எல்லா இடத்துலையுமே நடந்திருக்குது, மறைச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே விக்கிரவாண்டியிலேயே 410 பேர் மயக்கம் மட்டும் விழுந்திருக்கான். ஆனால் உயிரிழப்பு நடக்கலை, அது எல்லாமே கடந்து வந்திருக்காங்க.
6 பேர்
இதே நாமக்கல்ல வந்து இது ரோட்ல ஆக்சிடென்ட் ஆன மூமெண்ட்லாம் எல்லாம் அதெல்லாம் பார்க்குறோம்ல. ஸோ உங்களோட
எல்லா இடத்துலையுமே மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க.
எல்லா இடத்துலையுமே எல்லாமே நடந்திருக்குது.
காரணம் இவர் டிலேவாக வர்றது 6 மணி நேரம், குறைஞ்சபட்சம் 5 மணி நேரம், 6 மணி நேரம், 7 மணி நேரம் வெயிலில் காத்திருக்கணும்.
அதாவது சினிமா ஷூட்டிங்க்கெலாம் பர்ஃபெக்ஷனாக, அதாவது டயத்துக்கு முன்னால் வந்துட்டு இருந்த ஒரு விஜய் அரசியலுங்கிறப்ப அந்த அரசியல் போதை,
அது திட்டமிட்ட தாமதம். ஏன்னா இங்கே அசம்பாவிதம் வர்றதுக்கு அவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாரு. எக்ஸிட் வந்து ஜெட் வேகத்தில் போயிடுறாரு, திருச்சிக்கு போயிடுறாரு, திருச்சியிலேருந்து சென்னைக்கு வந்துடுறாரு. இரவெல்லாம் நம்ம என்ன நடக்குது, எத்தனை உயிர் பலின்னு பார்த்துட்டே இருக்கும்போது இவர் சென்னை ரீச்சுடுன்னு காரில் போயிட்டுருக்கிற வீடியோ.
அதாவது எனக்கு புரியல, செருப்பு எடுத்து அடிச்சோம் அப்படிங்கிற, நீ வந்து நீ வர்றப்பவே செத்துருக்கானுங்க. செத்தவன் என்ன பண்ணுவான்? அங்கே நடக்கிறது உனக்கு என்னன்னு தெரியுதா? நீ மயங்கிட்டான்னு சொல்லி தான் பாட்டில் தூக்கி போடுறீங்கன்னா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க செத்தே போயிட்டான் அப்படிங்கிறது. அன்பில் மகேஷ் அழுகுறான், போயிருக்கு, போனதை ஆம்புலன்ஸ்ல வச்சு தூக்கி கொண்டு போயிருக்கானுங்க.
அவர் பேசும்போதே இன்னும் ஒரு சில உயிரெல்லாம் போயிட்டுருக்கு.
செத்தே தான் பொணமா தான் வந்தானுங்க அப்படிங்கிற கண்டிஷன்ல. அப்போ பொணமா வராம எப்படிடா வரணும்? உயிரோட வந்துட்டு அங்க வந்து சாகணுமா? புரியல எனக்கு. செத்தவனை உயிரோட இருக்கான்னு சொல்லி நம்பிக்கையில தூக்கிட்டு வர்றது தான் ஆம்புலன்ஸ். செத்து போனான் அப்படிங்கிறத அங்க வச்சு டெஸ்ட் எல்லாம் அடிச்சிட்டு இல்லை, என்ன அப்படிங்கிறத தூக்கிட்டு வந்து தான் உங்கள்கிட்ட காட்டுறான். நீங்க செத்து போயிட்டான்னு சொல்றீங்க. என்ன ஒரு செத்த குழந்தைய ஒருத்தன் சார் என் புள்ள சார் போயிட்டா சார், போயிடுச்சு சார், செத்துருச்சு சார், என் புள்ள செத்துருச்சுன்னு அழுவுறான். ஆனா அந்த அவன் அப்பங்காரனோட சோகத்தை பார்த்துட்டு ஒருத்தன் அழுவுறவனை நீங்க நடிக்கிறாங்கிறீங்க. அப்போ உங்க மனநிலை, அதாவது எனக்கு என்னன்னா டோட்டல் தமிழர் சமுதாயத்தோட மனநிலையே என்ன மாதிரி மாறிட்டு இருக்கு, எதை
இத்தனை உயிரிழப்பை வந்து ஒரு கூட்டம் நியாயப்படுத்துது, we ஸ்டாண்ட் வித் விஜய்ன்னு சொல்லி.
நியாயப்படுத்துது? எனக்கு புரியல. We stand with Vijay அப்படிங்கிற இடத்துல என்ன நீங்க புரியல என்னவா ஒரு மனிதன் இன்னைக்கு பேசுன அந்த பேச்சை பார்த்தீங்களா, ஒரு சின்ன துளி கூட கில்ட்டி இருக்கா?
நான் என்னோட தாமதமும் தவறு அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
புரியல எனக்கு. ஒரு வார்த்தை கூட இல்லையாங்க, ஒரு வார்த்தை கூட. நான் என்னால் நான் அந்த, அதாவது இந்த நெருக்கடிக்கு காரணம் நான் தாங்கிற ஒரு துளி வார்த்தை கூட அதுல கிடையாது. எல்லாமே நீங்க அப்பட்டமா பார்த்தீங்கன்னா என் மேல தப்பே கிடையாது, எங்க மேல என்ன தப்பு?
என் தப்பே இல்லை,
நாங்க
நிற்கணும்னா நீ 10 மணி நேரம் கூட நான் நிற்க வைப்பேன், அப்படி தான் நின்று பார்ப்பாங்கன்ற ஒரு உள்ளுக்குள்ளே அந்த எண்ண ஓட்டம் இருக்குது.
எனக்கு வந்து என்னன்னா ரொம்ப எமோஷனான ஃபீலிங் ஆகிறது என்னன்னா, இன்னைக்கு உலக தமிழர்கள் மத்தியில் ஒரு அறிவாளியான சமூகம், இந்த சமூகத்தை முட்டாள் சமூகம் ஆக்கிட்டீங்களாடா அப்படிங்கிற ஒரு சூழல்ல அன்னைக்கு நடந்த சம்பவம் அது மாதிரி. அதாவது இந்த சமூகத்தோட மொத மொத ஆஸ்கார் வாங்கினது இந்தியாவில் தமிழர் தான் வாங்கியிருக்கான். உடனே சத்யஜித்ரிக்கு தான் வாங்குறாரு அப்படின்னு வாழ்நாடு விருது தான் சத்யஜித்ரி. ஒரு செஞ்ச வேலைக்கு வாங்கினது காந்திங்கிற படத்தில் தமிழன் தான் வாங்கியிருக்கான். இன்னைக்கு உலக தரத்தில் தமிழன் தான் சிஇஓ. எது பிச்சை,
சுந்தர் பிச்சை
அவனுக்கு இன்னொருத்தன் இருக்கான்.
இல்லை, நாசால நிறைய தமிழர்கள் வேலை செய்கிறாங்க.
எல்லாமே அவ்வளவு பேர் தமிழர்களோட
உயரிய பொறுப்பில் தமிழர்கள் இருக்கிறத தாண்டி முக்கியமான கண்டுபிடிப்புகளுக்கு தமிழர்கள் தான்.
எல்லா பக்கட்டுமே
அதாவது சயின்டிஸ்ட் லெவலில் பெரிய பொறுப்பில் இந்தியர்கள் எல்லாருமே இருக்காங்க, ஆனால் தமிழர்கள் தான் அறிவார்ந்த இடத்துல.
தமிழர்கள் தனியா தனியா நாங்க அறிவார்ந்த சமூகம் அப்படிங்கிற தூக்கி நிலநிறுத்தி வச்சிருக்கப்ப இப்படி ஒரு சமூகத்தோட ஆள் நானு அப்படின்னு அவன் சொல்லிக்க முடியுமா?
இல்லை, இப்போது சர்வதேச அளவில் இந்த செய்தி போயிருக்கு.
எவ்வளவு தலைகுனிவு.
நிறைய நாடுகள் வந்து இந்த செய்தியை வெளியிட்டிருக்கு.
ஒரு பக்கத்து நாட்டு மலையாளத்தை திட்டு திட்டுன்னு திட்டுறான்.
சைனால இருந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க வெளியுறவுத்துறை அமைச்சர்.
ஒரு நடிகனை பார்க்கறதுக்கு ஏண்டா
என்ன சொல்கிறாங்க? ஆமாம், இந்த நடிகர் வந்து இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணி அந்த பிரச்சாரத்துக்கு போகும்போது இத்தனை உயிரிழப்புன்னு சொல்லி சைனா இது பண்ணியிருக்கு. அப்போது அப்பட்டமாக உலக நாடுகளுக்கே தெரியுது, ஒரு நடிகர்னா கூட்டம் கூடுவாங்க. மைக்கேல் ஜாக்சனுக்கு பைத்தியக்காரத்தனமாக கூட்டம் கூட்டினாங்க.
எல்லாம்
அதே மாதிரி இவரும் பிரபலம் போல் கூட்டம் கூட்டியிருக்கு. அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, உயிர் போயிருக்கு. அப்போது இங்கே யாரால் உயிர் போயிருக்கு? அந்த நடிகரால்.
அந்த நடிகருக்கு அந்த அந்த கில்ட்டி ஃபீலே இல்லாம பண்றீங்களே.
இது
நான் என்னன்னா, வந்தவன் முட்டாள், செத்தவன் முட்டாள், ஆனா அவனுக்கு சப்போர்ட் பண்ற நீங்களாம் எதுக்குடா
இப்போது விஜயை விட ஆபத்தானவர்கள் யார்?
சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவன்? ரொம்ப ஆபத்தானவர்கள். சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப ஆபத்தானவங்க. ஏன் சப்போர்ட் பண்றாங்க?
இதுதான் ஊக்குவிச்சு விஜயே கில்ட்டே இல்லாமல் ஒரு வீடியோ போட வைக்குது.
எல்லாருமே அவங்கவுங்க சுயநலத்துக்கு. இப்ப மன்சூர் அலிகான் பயங்கர ட்ரெண்டிங் ஆச்சு. மன்சூர் அலிகான் ஏன், அதாவது அவர் எப்போதுமே போதையில் இருக்கிறவர்.
ஆமாம் ஆமாம்,
அந்த போதை குடும்பத்தில் அந்த தந்தையை வந்து போதையாக பார்த்து அவங்க பையன் போதைக்கு அடிமையாகி அந்த பையனை அரெஸ்ட் பண்ணி வச்சாங்க. அந்த அரெஸ்ட், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு உங்கள் பையனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கிறதுக்காக நீங்கள் என்னன்னா ஒரு சவால் விடுறீங்க, தொட்டு பாடுறா அப்படின்னு.
கஞ்சா வழக்கில்
நீங்கள் என்னன்னா இளைஞர்களை தூண்டி விடுறீங்க பண்ற ஏதாவது. இப்போ எங்கேயோ இருக்கிற ஒரு அரசாங்க பஸ்ஸையோ ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தையோ ஏதோ ஒருத்தர் அடிக்கிறான்னா அந்த அரசாங்க பொருள் யாரு, யாரோ ஒரு விஜய் ரசிகர்னால உந்துதல் படப்பட வைக்கிறீங்க நீங்க.
பாதிக்கப்பட்ட போகிறது பொதுமக்கள் தான், அப்பாவி பொதுமக்கள்.
பொதுமக்கள் தான் அந்த இடத்துல பாதிக்கப்பட போறது, பொதுமக்கள் தான். அந்த உடைமைகள் நாசமாகிறது அரசாங்க உடைமை. இவர் வந்து
அதாவது இப்போ நீங்கள் சொல்ல வர்றது பார்த்தா மன்சூர் அலிகான் அவர்களுக்கு திமுக மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி,
அந்த காழ்ப்புணர்ச்சியை நீங்க காட்டுற இடங்கிறது நேரங்கிறது என்ன நேரத்துல என்ன மாதிரி வார்த்தையை சொல்லி விடுறீங்க?
ஒரு தவறான விஷயம் செஞ்சால் இவருடைய எப்படி சொல்கிறது சுயநலத்துக்காக இத்தனை உயிர் பலியாயிருக்கு, அவருக்கு போய் சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி இருந்தால் நேரடியாக விமர்சனம் வைக்கலாம் அப்படின்ற ஒரு இது இருக்குது.
எல்லாருமே நீங்க வந்து சவுக்கு சங்கர், பிலிப்ஸ் இவங்க எல்லாருமே அவங்கவுங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க செய்த தவறுகளுக்கு தண்டனை அனுபவிச்சு அதுக்கு இருக்கிறப்ப அந்த இதுதான்டா நேரம், இந்த ஆட்சியை கவுக்கணும். நீங்க ஆட்சியெல்லாம் கவுருங்க, ஏதாவது பண்ணுங்கடா. ஆனா 41 பேர் செத்தாங்கிற அந்த எமோஷன் இல்லாம ஏன் பண்றீங்க?
இல்லை, ஆதவ் அர்ஜுனா இதை ரொம்ப ஆழமாக குறிப்பிட்டு இதை சொல்லிக்கிட்டே இருக்கார். ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடக்கும், அதை நீங்கள் தான் திட்டமிடுவீங்கன்ற மாதிரி பேசுகிறாரு. இப்போ என்ன போயிட்டுருக்குன்னா, தாவேக்காவே இந்த மாதிரி ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கணும், ஒரு ஜென்சி கலவரம் நேபாள்லேயும் இங்கே நார்த்தில் வந்த மாதிரி இது வந்து இது பண்ணோம் அப்படின்னு.
இல்லை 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 இது இது அதைத்தான் இந்த கில்ட்டி ஃபீலுங்கிறதே கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா, உங்கள் இதில் 4 பேர் செத்துருக்காங்கிறத ஒரு மாநாட்டில் சொல்கிறாங்க. 4 பேர் தானே செத்தான், 40 பேர் செத்துட்டான் அப்படிங்கிறத ஆதவ அர்ஜுனோட சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்போ ஆதவ அர்ஜுனோட அதாவது அந்த மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. செத்தா பரவாயில்ல, எவன் செத்தா என்ன? அப்போ இந்த அதாவது நீ
ஆனால் எமோஷ்னலாக தானே பேசுகிறாரு. எங்கள் தாயின் மரணத்தப்ப நான் என்ன மனவேதனை அடைஞ்சேனோ அதே வேதனையில் இருக்கேன், என்னுடைய 41 குடும்பம் அப்படின்னு பேசுகிறாரு.
பேசலாங்க, இன்னைக்கு ரூம்குள்ளார உட்காந்துட்டு தானே இவர் பேசியிருக்காரு. அந்த இடத்துல ஏன் விட்டுட்டு ஓடுனீங்க? அங்கே தானே இருந்தீங்க. அவன் மயங்கி விழுறான்ல, மயங்கி விழுற தூக்கிறதுக்கு உன் தொண்டம் கூட இல்லையே, எவனுமே இல்லையே அங்கே வந்து, எவனுமே இல்லையே.
அவங்க கட்சி சார்பாக யாருமே இல்லை உதவி செய்ய.
ஏன் ஓடுனீங்க? ஏன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணீங்க? என்ன ரீசன்? ஏன் அவங்களாம் உங்களை நம்பி தானே நாங்கள் வந்தோம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறப்ப அந்த மக்கள்
இதை பற்றிலாம் ஏன் யாரும் பேசலை? அப்படியே நிர்கதியாக விட்டு எல்லாருமே எஸ்கேப்பு, உதவி செய்கிறது அரசாங்கம்.
விட்டுட்டு எல்லாரும் எஸ்கேப்பு. உதவி செஞ்சு வந்தவங்களை நீங்க கிரிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இவங்க ஏன் விட்டுட்டு ஓடினாங்க? இவங்க எங்க போனாங்க? இவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆனது எதனால?
இல்லை, இவங்க சொல்கிறது இது ஒரு சூழ்ச்சி, திமுக தான் செஞ்சுது, Senthil Balaji எப்படி சீக்கிரமாக வந்தார்? அதுக்கும் மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க, ஏங்க Senthil Balaji வந்ததை சொல்கிறீங்களே,
ஏன் அவன் வந்தாலும் வீடு பக்கத்துலங்க, ஆபீஸ் பக்கத்துலயா?
ஆமாம் Senthil Balaji வந்ததை சொல்கிறீங்க, விஜய் பாஸ்கரும் அதிமுகவை சேர்ந்தவர் தான், அவர் மட்டும் எப்படி வந்தார் அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா,
ஏன்னா அவங்க அந்த ஊர்க்காரங்க, அவங்க விரைந்து வர முடியும். அதுக்கு இன்னும் இது ஒரு சந்தேகம். இது பெரிய அரசியல் விமர்சகர்கள், ஜாம்பவான்கள் அவங்களே இதை பொது வெளியில் வைக்கிறாங்க. நேரடியாக இதை பார்த்துட்டு இங்கே நிர்கதியாக விட்டுட்டு அப்படியே ஓடுறாங்க. அதை பற்றி என்ன எதுவுமே அட்ரஸ் பண்ணல, எது பண்ணல. அதுக்கப்புறம் இங்கே உதவி செய்கிறவங்கள குறை சொல்கிறது விட்டுருவோம். இங்கே அப்படியே விஜய் தரப்பு போயிட்டு வரவே இல்லை. ஒரு 2.5 நாள் 36 மணி நேரம் வீட்லேயே இருந்தார். இதை பற்றி ஏன் இவங்க இது பண்ணல?
ஏங்க டோட்டல் ஊடக விபச்சாரர்கள்னு நான் மொத பதிவில் பண்ணது, அதாவது அந்த பேச்சுக்கே இல்லாம, புரியுதுங்களா?
இல்லை, இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து அவர் சாப்பிடல அப்படின்னு சொல்லி அவங்க இதுலேருந்து இது பதிவு போட்டிருந்தாங்க தவெக ஹெட் குவார்ட்டர்ஸில். என்னென்னா அவர் சாப்பிடவே இல்லை 2 நாள் அப்படின்னு சொல்லி அதை ட்ரெண்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் இதை பற்றி பேச
இந்த 41 குடும்பத்தில் செத்தவனா சாப்பிட்டானா? செத்தவனோட பாதிப்பு ஜாஸ்தியா? நீங்களாம் இப்போ வர தீபாவளி வந்துச்சுன்னா நீங்களாம் துணி எடுத்து கொடுத்து தீபாவளி கொண்டாடி இருப்பீங்க. அந்த குழந்தை கையில் பிடிச்சிக்கிட்டு வந்தான்ல, அவன் வந்து தீபாவளிக்கு துணி வாங்கி வச்சிருக்கானாண்டா, குழந்தைக்கு துணி வாங்கி வச்சிருக்கானாண்டா. தீபாவளி அன்னைக்கு உங்க குழந்தைக்கெல்லாம் மாயிரட்டிங்களா? நீங்க போட்டு விட்டு அழகு பார்ப்பீங்களா? இல்லை கோவம் வருது. அவன்
இப்போது உயிரிழந்தவங்களை பற்றி துளியும் அக்கறை இல்லாமல் அவங்க அரசியல் ஆதாயத்திற்காகவும் பணம் வாங்கிட்டும் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க.
பைத்தியக்கார முன்னாடி முழுக்க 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 அதாவது அரசியல் நாம இதை எந்த அளவுக்கு இதுலேருந்து நம்ம பேர் எடுத்துக்கலாம், இதுலேருந்து எப்படி பணம் சம்பாரிச்சுக்கலாம், இதில் யாரோட யார் கூட்டணி வச்சுக்கலாம், அதாவது ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து டிஎம்கே ஆளுங்கட்சிக்கு எல்லாரும் எகைன்ஸாக இருப்பானுங்கிறது உண்டு. அதுக்குன்னு இப்படி இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கலடா. அது உண்மைக்கு நில்லுங்கடா, உண்மையை நில்லுங்க, உண்மையை பாருங்க. நான்லாம் எதை வச்சு நான்லாம் என்ன ஏய் அறிவில்லாத லிஸ்ட்டில் தான்டா நாங்கள் உங்கள் கூட தான்டா இருக்கிறோம். ஆனால் கொஞ்சமாவது சிந்திக்கிறோம்டா. சிந்திக்கிறதுனால தான்டா இந்த அளவுக்கு உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். உலக அரங்கில் தமிழர்களோட மதிப்பை இறக்கி விட்றாதீங்கடா. நீங்களும் அறிவாளின்னு சொல்லி நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கோம்டா. அந்த நம்பிக்கையை குலைச்சிடாதீங்கடா. நீங்கள் இந்த எல்லாரும் ஜாயிண்ட் அடிக்கிறவங்களாம் பார்த்து ஏன் மாறுறீங்கன்னு தெரில. பணம் காசு என்னைக்கு வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், புகழை என்னைக்கு வேணுமாலும் சம்பாதிச்சுக்கலாம். ஒரு கில்ட்டி, ஒரு குற்ற உணர்வே இல்லாத ஒரு மனிதனை உருவாக்குறது இருக்குல்ல, அது வந்து எந்த அளவுக்கு சமுதாய சீர்கேடுன்னு உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ரெண்டாவது, நீங்களாம் என்ன சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வரணும்னா, அறிவுகட்ட ஜென்மங்களா இருக்காங்க. அந்த என்ன சொல்றது, மரத்து மேலே அங்கேயும் இங்கேயும் ஏறுற இந்த மாதிரி ஒரு சமுதாயத்தை நீங்க உருவாக்கி வச்சிருக்க இவங்களுக்கு வந்து யாராவது அறிவுரை சொல்றதுக்கான பேச்சு எவனாவது பேசுறீங்களாடா? எவனாவது ஒருத்தன் பேசுறீங்களாடா? அவங்க பண்ணது தவறு அப்படின்னு சொல்லி எவனாவது ஒருத்தன் பேசுறீங்களா? அதை பேச மாட்டேங்கிறீங்களே. எதை பேசணுமோ அதை பேசாம என்னங்க இது? இன்னும் வார்த்தை சொல்றதுக்கு வார்த்தை இல்லை.
மிக்க நன்றி.